ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Om Shakti Amma சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் காண இருக்கும் பதிவு thiruppavai மற்றும் திருப்பள்ளியெழுச்சி பாடல் விளக்கத்துடன். thiruppavai pasuram 26. மாலே மணிவண்ணா margazhi நீராடுவான் மேழையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய் பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளேலோர் எம்பாவாய். பாடல் விளக்கம். மாலே திருமாலே மணிவண்ணா என்று அழைத்து margazhi மாதத்தில் நடைபெறும் நோன்பையும் அதன் பகுதியான நீரோட்டத்தையும் குறித்தும் margazhi மாதத்திற்குரிய கண்ணனை போற்றி பாடி கொண்டாடி மகிழும் சிறப்பையும் குறிப்பிட்டுள்ளார் ஆண்டாள் நாச்சியார். எங்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் நாங்கள் உன்னிடத்தில் கேட்கிறோம், அவற்றையெல்லாம் நீ எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்கிறார்கள் கோபியர்கள். பாஞ்ச சன்யம் உலகையே கலக்க வல்லது. பாரத போரில் ஒலித்தபோது மூ உலகும் அதிர்ந்தது. கண்ணனின் கையில் உள்ள இந்த பாஞ்ச சன்யம் வெண்மை நிறமுடையது. அதை போலவே எங்களுக்கு வலம்புரி சங்குகள் பரிசாக வேண்டும். இந்த வலம்புரி சங்கை வீட்டில் வைத்து பூஜித்தால் கண்ணனின் அருளை பெற முடியும். எனவே வலம்புரி சங்கை பரிசாக தரும்படி வேண்டினார்கள். இன்னும் சங்கங்கள், பறைகள், கொடிகள், மேல் விரிப்பு, மங்கள தீபங்கள், போற்றிசைப்போர் முதலானவற்றையெல்லாம் நோன்பு பரிசாக வேண்டினார்கள் என்று இப்பாடலில் ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிட்டுள்ளார். திருப்பள்ளியெழுச்சி பாடல் 6. பப்பு அற வீட்டிருந்து உணரும் நின் அடியார் பந்தனை வந்து அறுத்தார் அவர் பலரும் மைப்புரு கன்னியர் மானுடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல்சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே இப்பிறப்பு அறுத்து எமை ஆண்டு அருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடல் விளக்கம். செப்புரு கமலங்கள் மலரும் தன் வயல் சூழ், கிண்ணம் போன்ற செந்தாமரை மலர்கின்ற குளுமையான வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையிலே எழுந்தருளியுள்ள சிவபெருமானே, பரபரப்பை அறவே விட்டு உட்காட்சியில் உன்னையே கண்டு உணரும் மெய்ஞானியர் பலரும் இந்த மண் உலகிற்கு வந்து பாசக்கட்டுகளை அறுத்தவர் பலரும் மனித இயல்பிலே நின்று மைத்தீட்டிய கண்களை உடைய தலைவியர் போல் உன்னை தலைவனாக கொண்டு வணங்குகின்றனர். இந்த பிறவியை நீக்கி எங்களை ஆட்கொண்டு அருள் புரியும் எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்வாயாக என்று மிக அழகாக பாடியுள்ளார் மாணிக்க வாசகர். இதுபோல் பல ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள ஓம் சக்தி அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி. ஓம் சக்தி.